நீங்க யூரின் இருக்கிறதுக்கு முன்னாடி அந்த இடத்தை ஏன் உணர்ந்து பாக்குறீங்க? அதே மாதிரி ஒத்த கால தூக்கிக்கிட்டு ஏன் யூரின் இருக்கிறீங்க? மேக்சிமம் டயர் கடியிலையோ அல்லது கம்பத்திலேயோ யூரின் இருக்க காரணம் என்ன?
இல்ல, பொதுவாவே எங்க முன்னோர்கள்லாம் கம்பத்துக்கு கீழே தான் யூரின் போவாங்க. அந்த மாதிரி எங்க கொள்ளு தாத்தாவோட கொள்ளு தாத்தா யூரின் போயிட்டு இருக்கப்ப திடீர்னு அந்த கம்பம் அவர் மேல சாஞ்சிருச்சு. ஆள் அந்த இடத்துல ஸ்பாட் அவுட்டு. அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறத்துல இருந்து யார் யூரின் போனாலும் ஒத்த காலை வச்சு அந்த கம்பத்தை தாங்கி பிடிச்சிக்கிட்டு தான் போகணும் அப்படின்னு எங்க இதுல சட்டம் கொண்டு வந்துட்டாங்க. அதை தான் இப்போ வரைக்கும் எல்லாரும் ஃபாலோ பண்ணோம். அப்புறம் காலப்போக்குல காலை தூக்கி தூக்கி பழகுனதுனால இப்ப எங்க யூரின் போனாலுமே அந்த காலை தூக்குற பழக்கம் வந்துருது. அதே மாதிரி நாங்க டயருக்கு அடியில மோந்து பார்த்துட்டு யூரின் போறதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. அந்த டயரை மோந்து பாக்குறப்பயே அந்த வண்டி இதுக்கு முன்னாடி எங்க ஆளுங்க யாரையாவது அடிச்சு தூக்கி இருக்கா அப்படின்றத நாங்க வந்து மோப்பம் முடிச்சு கண்டுபிடிச்சிருவோம். ஒருவேளை அந்த வண்டி எங்க ஆளுகளை அடிச்சிருக்கு அப்படின்னா மட்டும்தான் அந்த வண்டியில யூரின் இருப்போம்.